அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசிங்க, சொர்க்கவாசல் திறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த வீடியோல நாம வைகுண்ட ஏகாதசி பத்தி, மேலும் ஜனவரி இரண்டாம் தேதி வரைக்குமே வந்துட்டு இந்த வைகுண்ட ஏகாதசி அந்த கொண்டாட்டங்கள் நடைபெற போகுது. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வைகுண்ட ஏகாதசி வைகுண்டத்தின் பதினோராவது நாள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது இந்து பாரம்பரியத்தில் மகத்தான முக்கியத்துவத்தை கொண்டிருக்குன்னு தான் சொல்லணும். இச்சந்தர்ப்பத்தை பக்தி கொண்ட வைஷ்ணவர்கள் தனித்துவமான ஏகாதசியாக கொண்டாடுகிறார்கள். சுவாரஸ்யமாக இது மோக்ஷதா ஏகாதசி அல்லது புத்ராதா ஏகாதசியுடன் ஒத்துப்போது. வைகுண்ட ஏகாதசி அனுசரிப்பு சூரிய மாதமான தனுவின் வளர்பிறை சந்திர பதினைந்து நாட்களில் பதினோராவது சந்திர நாளில் நடைபெறுது. கிரிகோரியன் நாட்காட்டியின்படி டிசம்பர் பதினாறு மற்றும் ஜனவரி பதிமூன்று ஆகிய தேதிகளுக்கு இடையில இந்த புனித நாள் வருது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீரங்கம் சொர்க்கவாசல் திறப்பு. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில்ல இருபத்தி இரண்டு நாட்கள் நடைபெறும் வருடாந்திர வைகுண்ட ஏகாதசி திருவிழா செவ்வாய்க்கிழமை இரவு திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்குச்சு. இந்த மாபெரும் திருவிழா பகல் பத்து மற்றும் ரா பாத்து அப்படின்ற ரெண்டு பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. பகல் பாத்து அப்படின்றது புதன்கிழமை தொடங்குது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புனித ஏகாதசி நாள்ல அதிகாலையில புனித பரமபதவாசல் திறக்கப்படுவது இந்த விழாவோட சிறப்பம்சம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு திறந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த மகோற்சவத்தப்போ ரத்னாங்கி அப்படின்ற ஒளிரும் மற்றும் ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட கவசத்தில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ நம்பெருமாள் சிலை பரமபத வாசல் வழியாக திருமாமணி மண்டபத்திற்கு புனித ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும். விழாவின் ராப்பாத்து விழா டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி ஜனவரி இரண்டாம் தேதி வரைக்கும் நம்மாழ்வார் மோட்சத்துடன் நிறைவடையுது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வைகுண்ட ஏகாதசி விழாவின் போது நடைபெற இருக்கிற நிகழ்வுகளுக்கான அட்டவணை என்னன்னு பாத்துடலாமா? ஏற்கனவே டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியான நேற்று மோகினி அலங்காரம் நடந்துச்சு. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் நாளான இன்னைக்கு ஸ்ரீ நம்பெருமாள் வைகுண்ட ஏகாதசி விழா ராப்பத்து, அதாவது இரவுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நாள். அது மட்டும் இல்லாம டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறப்பு, சொர்க்க வாசல் வந்து திறந்துட்டாங்க அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மூலவர் முத்தங்கி சேவை, நம்பெருமாள் ரத்தினங்கி சேவை நடைபெறும். நாளைக்கு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியான நாளை ஸ்ரீ நம்பெருமாள் வைகுண்ட ஏகாதசி விழால ராப்பத்து இரவு இரண்டாவது நாட்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மூலவர் முத்தங்கி சேவை நாளைக்கும் நடைபெற இருக்கு. சரிங்க, திருப்பதி வைகுண்டத்வாரா தரிசனம் தேதி வந்து சொல்லிடலாம். டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் ஏராளமான பக்தர்கள் தெய்வீக ஸ்ரீவாரி வைகுண்டத்வாரா தரிசனத்தை அனுபவிக்க திருமலை திருப்பதி தேவஸ்தானம் விடாமுயற்சியோட தயாராயிட்டு வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் அதிகமான பக்தர்களுக்கு இடமளிக்கிற முயற்சியில அவங்க எந்த சூழ்நிலையும் விட்டுவிடல. திருமலை ஸ்ரீவாரி கோவில்ல வைஷ்ணவ சம்பிரதாயப்படி டிடிடி வந்து ஏற்பாடு செஞ்சிருக்க பத்து நாள் நிகழ்ச்சியான வைகுண்டத்வார தரிசனம் இன்னிலிருந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் நடைபெறுதுங்க.
டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியான அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு இன்னைக்கு தரிசனம் தொடங்கி ஜனவரி ஒன்றாம் தேதி நள்ளிரவுல நிறைவடையுது. பக்தர்கள் வரிசையில காத்திருக்கிற நேரத்தை குறைக்கக்கூடிய வகையில நேத்தே வந்து பாத்தீங்கன்னா மதியம் ரெண்டு மணில இருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு சர்வ தரிசன ஆஃப்லைன் டோக்கன்களை டிடிடி விநியோகம் செஞ்சிருக்காங்க. இந்த டோக்கன்கள் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில ஒன்பது வெவ்வேறு இடங்கள்ல அமைஞ்சிருக்கிற தொண்ணூத்தி இரண்டு கவுண்டர்கள்ல கிடைக்கும். புராண இதிகாசங்கள்ல வைகுண்ட துவார தரிசனம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. புராணங்கள் படி ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட இருப்பிடமான வைகுண்டத்துல ஒரு நாள் பூமியில ஒரு வருடத்திற்கு சமம். இதே மாதிரி வைகுண்டத்துல இருக்கிற பனிரெண்டு மணி நேர பகல் நேரம் பூமியில உள்ள ஆறு மாதங்களுக்கு ஒத்திருக்கு. இது உத்தராயணம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அதே நேரத்துல வைகுண்டத்துல இரவு பனிரெண்டு மணி நேரம் பூமியில ஆறு மாதங்களுக்கு ஒத்திருக்குது. இது தட்சிணாயனம் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலும் வைகுண்டத்துல நூத்தி இருபது நிமிடங்கள் அப்படின்றது பூமியில உள்ள முப்பது நாட்களுக்கு சமமா. இது தனுர் மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நேரத்துல ஸ்ரீ மகாவிஷ்ணு அனைத்து தெய்வங்களுக்கும் நாற்பது நிமிடங்கள் தரிசனம் தராராம். இது பூமியில பத்து நாட்கள் வைகுண்டத்வார தரிசனத்திற்கு சமங்க. இந்த பத்து நாட்களும் ஒவ்வொன்றும் சமமான முக்கியத்துவத்தை கொண்டவை அப்படின்றதையும் பயபக்தியோடு நடத்தப்படணும் அப்படின்றதையும் பக்தர்கள் கவனிக்கணும். சரி, இப்போ வைகுண்ட ஏகாதசி பத்தின புராண கதையை நம்ம பார்த்துடலாம். வைகுண்ட ஏகாதசியோட கதை என்னன்னா, பத்ம புராணத்தின் பக்கங்கள்ல காணப்படுற ஒரு வசீகரிக்கும் புராண கதைக்கு பின்னோக்கி போகுது. இந்த மயக்கக்கூடிய கதையில முராசுரன் அப்படின்ற அசுரனை நாம சந்திக்கிறோம். பிரம்மா அவருக்கு வழங்கிய சக்தி வாய்ந்த வரம் காரணமா தேவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்திய அசுரன் உதவிக்காக விரக்தியடைந்த தேவர்கள் விஷ்ணுவிடம் திரும்பினர். அவர் இந்த வலிமை மிக்க அசுரனுக்கு எதிராக வீரத்தோட போர்ல ஈடுபட்டாரு. ஐயோ, முராசுரனை அவர்களால் வெல்ல முடியாமல் போனதால் அவர்களின் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. நல்லிணக்கத்தை பாதுகாக்கவும் மீட்டெடுக்கவும் தீர்மானித்த விஷ்ணு பதரிகாசிரமத்திற்கு அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு மாய குகையான சிம்ஹாவதியின் ஆழத்தில் தஞ்சம் புகுறாரு. இருந்தாலும் முராசுரன் இடைவிடாம அவனை பின்தொடர்ந்ததால அவனுடைய ஓய்வு குறுகிய காலமே நீடிச்சதாம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில விஷ்ணு பகவான் தனது தெய்வீக ஆற்றலால் பிறந்த யோகமாயா அப்படின்ற தெய்வத்தை அழைக்கிறாரு. அவர் அசுரனை விரைவா தோற்கடிச்சிடுறாரு. நன்றி உணர்வோட விஷ்ணு தேவிக்கு ஏகாதசி அப்படின்ற அடைமொழியை அளித்து அனைத்து மனித குலத்தின் பாவங்களையும் நீக்கக்கூடிய திறனை அறிவித்தார். இப்படிதாங்க தொடக்க ஏகாதசி பிறந்துச்சு. ஒரு தனுர் மாச சுக்லபக்ஷ ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம் இத. அடுத்த கதையில அயோத்தியை சேர்ந்த அம்பரீஷ் அப்படின்ற பக்தியுள்ள வைஷ்ணவ அரசரை சந்திக்கிறோம். இந்த மங்களகரமான வேலையில விரதம் இருக்கிறதுல தளராத அம்பரீஷா மூன்று நாட்கள் உணவை தவிர்த்ததுக்கு அப்புறம் ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டாராம். துர்வாச முனிவர் நகர வாயில்ல தோன்றாரு. ராஜா அவரை மிகுந்த மரியாதையோட வரவேற்றாலும் துர்வாசர் உணவுல பங்கேற்கிறதுக்கு முன்னாடி தன்னோட சடங்கு சம்பிரதாயங்கள்ல ஈடுபட நேரம் கேட்கிறாரு. நிமிடங்கள் மணிக்கணக்குல நீண்டுகிட்டே போக அம்பரீஷா ஒரு கடினமான முடிவை எதிர்கொள்றாரு.
துர்வாசர் திரும்பி வர்றதுக்கு முன்னாடி விரதத்தை துறக்கிறது அவமரியாதையாக கருதப்படும். ஆனா அந்த நாள் முடியறதுக்கு முன்னாடி அவர் எந்த உணவையும் உட்கொள்ளவில்லை அப்படின்னா அவரது விரதம் வீணாகிடும். ஆலோசனை பண்ண ஒரு கணத்துல அம்பரீஷா ஒரு துளி தண்ணீரை மட்டும் உட்கொண்டுட்டாரு. இது குற்றத்தை தவிர்க்கக்கூடிய நம்பிக்கையில் தனது விரதத்தின் முடிவை குறிக்குது. இருந்தாலும் துர்வாசர் தாமதமாக திரும்பியவுடன் முனிவர் கோபத்தால நுகரப்பட்டாரு. தலையில இருந்த ஒரு முடியை பிடுங்கி அரசனை நோக்கி வீசுறாரு. அம்பரீஷாவின் அதிர்ஷ்டத்துக்கு விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் தலையிட்டு அந்த கொத்தையை அழித்து துர்வாசரை பின்தொடர்ந்தது. விரக்தியில தப்பி ஓடிய துர்வாசா பிரம்மா மற்றும் சிவன் கிட்ட ஆறுதலையும் பாதுகாப்பையும் நாடுறாரு. ரெண்டு தெய்வங்களாலையும் அடைக்கலம் மறுக்கப்படுது. இறுதியில துர்வாசர் விஷ்ணு கிட்ட ரட்சிப்புக்காக மன்றாடுறாரு. அவர் தன்னுடைய மீட்பிற்கான திறவுகோலை தனது பக்தர்கள் வைத்திருந்ததை வெளிப்படுத்துறாரு. இதன் விளைவாக துர்வாசர் பணிவுடன் அம்பரீஷனிடம் மன்னிப்பு கோரினாராம். மேலும் முக்தியும் பெறாரு. மற்றொரு வசீகரமான புராண கதையும் இருக்கு. ரெண்டு எதிர்க்கக்கூடிய அசுரர்களுக்காக தனது தெய்வீக இருப்பிடமான வைகுண்டத்தின் வாயில்களை திறந்த விஷ்ணுவின் மகத்தான செயலை சொல்லுது. இந்த அசுரர்கள் விஷ்ணு கிட்ட ஒரு வரம் வேண்டுறாங்க. என்ன வரம் அப்படின்னா, அவங்களுடைய கதையை கேட்பவர் மற்றும் புகழ்பெற்ற வைகுண்ட துவாரத்திலிருந்து விஷ்ணு வெளிப்படுவதை காணக்கூடிய எவருமே வைகுண்டத்தின் உன்னதமான சாம்ராஜ்யத்தை அடைவார்கள் அப்படின்னு ஆணையிட்டாங்களாம். இந்த கதைக்கு சான்றா இந்தியா முழுக்க உள்ள கோயில்கள் கதவு போன்ற அமைப்புகளை உருவாக்கி பக்தர்களை கடந்து சென்று வைகுண்டத்தை நோக்கி ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க அனுமதிப்பதன் மூலம் இந்த நாளை கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வைகுண்ட ஏகாதசியோட முக்கியத்துவம் என்ன தெரியுமா? மோக்ஷதா ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுற இந்த புனித நாள்ல விஷ்ணுவின் பக்திமான்களான வைஷ்ணவர்கள் விஷ்ணுவின் தெய்வீக இருப்பிடமான வைகுண்டத்தின் நுழைவாயில் அகலமாக திறக்கப்படுவதா நம்புறாங்க. இந்த மங்களகரமான நிகழ்வை நினைவு கூற வகையில உலகெங்கிலும் உள்ள விஷ்ணு கோவில்களில் பல்வேறு சடங்குகள் மற்றும் சம்பிரதாயங்கள் உன்னிப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வேதங்கள், நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஸ்ரீவைகுண்ட காத்தியம் போன்ற புனித நூல்களிலிருந்து சிறப்பு பிரார்த்தனைகள் இதில் அடங்கும். வைகுண்ட துவார பூஜை, ஸ்ரீவேலி, ஊஞ்சல் பூஜை, ஊஞ்சல் பிரபந்தம், யாகங்கள், சொற்பொழிவுகள் மற்றும் முறைகள் அனைத்தும் மிகுந்த பக்தியோடு மேற்கொள்ளப்படுது. வைகுண்டம் அப்படின்றது இந்து புராணங்களில் பாதுகாக்கும் கடவுளான விஷ்ணு வசிக்கிற பகுதியை குறிக்குது. வைஷ்ணவர்களுக்கு விஷ்ணு பாதா அல்லது விஷ்ணுவின் இறுதி பாதங்கள் மகத்தான முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. ஏன்னா இது விஷ்ணு மற்றும் அவருடைய பக்தர்களின் தூய நன்மை மற்றும் தூய்மையான நிலையில் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. தனூர் மாதமான மார்கழி மாதம் இந்த விரதம் மற்றும் விஷ்ணு கோயில்களில் அதனுடன் தொடர்புடைய பூஜையப்போ வைகுண்ட ஏகாதசி முக்கிய இடத்தை பெறுதுன்னு தான் சொல்லணும். பல வைஷ்ணவர்கள் தனுர் மாதம் முழுவதும் விரதம் அனுசரித்து நிதானத்தை கடைபிடித்து ஸ்ரீ வைஷ்ணவ மரபுகளின்படி உணவு கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறாங்க. விஷ்ணு புராணத்தின்படி வைகுண்ட ஏகாதசியில ஒரு விரதத்தை கடைபிடிப்பது இந்து நாட்காட்டி ஆண்டு முழுவதும் மற்ற இருபத்தி மூன்று ஏகாதசிகளிலும் விரதம் இருக்கிறதுக்கு சமம். இருந்தாலும் வைஷ்ணவ மரபுல ஒவ்வொரு ஏகாதசியிலும் சுக்லபட்சமான பிரகாசமான பதினைந்து நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்லபட்சம் அப்படின்றது ஒவ்வொரு ஏகாதசியிலும் மற்றும் கிருஷ்ணபக்ஷம் அதாவது இருண்ட பதினைந்து நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரகாசமான பதினைந்து நாட்கள், இருண்ட பதினைந்து நாட்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு நாட்களிலுமே வந்து விரதம் இருப்பாங்க. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறது மற்ற மத அனுஷ்டானங்களை விட புனிதமானதா கருதப்படுது. இந்த புனித நாள்ல பதினைந்து நாட்கள்ல பதினோராவது நாள்ல முழு உண்ணாவிரதத்தை கடைபிடிக்கணும். அதே நேரத்துல அடுத்த நாள் துவாதசி, பனிரெண்டாவது நாள் சொல்லுவாங்க. உணவு ஊட்டமளிக்கும் ஆரோக்கியமான மற்றும் நிறைவானதா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான விரதம் எப்படி இருக்கணும்னா, வைகுண்ட ஏகாதசி விரதம் ஒரு நாள் முழுவதையும் உண்ணாவிரதம் மற்றும் கவனத்துடன் அர்ப்பணிக்கிறதுனால அதை பின்பற்றுபவர்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஜபம், விஷ்ணுவோட பெயரை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பது மற்றும் தியானம், ஆழ்ந்த தியானத்துல ஈடுபடுவது. சோ இந்த பயிற்சியில ஈடுபடும் அதே வேளையில பக்தர்கள் விஷ்ணுவுக்கு சிறப்பு பிரார்த்தனைகளையும் செய்யறாங்க. வைகுண்ட ஏகாதசி விரதத்துல ஈடுபடுவவங்க தசமி அப்படின்ற அனுசரிப்புக்கு முந்தைய நாள் மதிய உணவை மட்டுமே உட்கொள்ள அறிவுறுத்தப்படுது. ஏகாதசி அன்னைக்கு அடுத்த நாள் அவங்க ஒரு முழுமையான விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் விஷ்ணுவை மையமாக கொண்ட பிரார்த்தனை மற்றும் தியானத்துல தங்களுடைய நேரத்தை ஒதுக்கணும். இந்த நேரத்துல அவங்க அரிசி சாப்பிடுறது கண்டிப்பா தடை செய்யப்பட்டிருக்கு. இரவு முழுக்க தனிநபர்கள் விழித்திருந்து விழிப்புடன் இருப்பாங்க. இறுதியில விஷ்ணு கோவிலுக்கு போவாங்க. பொதுவாக அதிகாலையில் மறுபுறம் சைவ பிரிவை பின்பற்றுபவங்க இந்த நாளை திரிகோடி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மத அனுசரிப்பு. இதுல இந்து சமய சமயங்கள்ல இருக்கிற எல்லா தெய்வங்களும் சிவனுக்கு மரியாதை பண்றாங்கன்னு தான் சொல்லணும். சரி, வைகுண்ட ஏகாதசியோட கொண்டாட்டங்களை பத்தி பார்க்கலாம். எல்லா வெங்கடேஸ்வரா கோவில்கள்லையும் இந்த நிகழ்விற்கான விழாக்கள் வெகு தொலைவில் இருக்கும். இந்த கோயில்கள்ல ஸ்ரீரங்கத்துல உள்ள கோயில் அதன் புகழ்பெற்ற ஸ்வர்க்க வாசல் திறப்பு விழாவப்போ சிறப்பு முக்கியத்துவம் பெறுதுன்னு தான் சொல்லணும். வெங்கடேஸ்வரரின் புனித வாசஸ்தலமாக போற்றப்படுற திருமலை மலையில அமைஞ்சிருக்கிற திருப்பதியில இருக்கக்கூடிய கோயில் ரொம்ப நெருக்கமா இருக்கு இந்த கோயிலுக்குன்னு சொல்லணும். திருப்பதியோட கொண்டாட்டங்களை பத்தி பார்க்கலாம். தெலுங்கு பேசக்கூடிய பகுதிகளில் முக்கோடி ஏகாதசியை முன்னிட்டு திருமலை வெங்கடேஸ்வரா கோயில் குறிப்பிடத்தக்க பாரம்பரியத்தை கொண்டிருக்கு. இந்த தனித்துவமான கொண்டாட்டத்தோட வைகுண்ட துவாரம் அப்படின்ற சிறப்பு நுழைவாயில் இருக்கு. இது புனிதமான கருவறையை சுற்றி வருது. வைகுண்ட ஏகாதசியோட புனித நாள்ல இந்த நுழைவாயில் பிரத்யேகமாக திறக்கப்பட்டு வைகுண்டத்தின் ஆசீர்வாதத்தை நாடுறவங்களுக்கு நிறைய நன்மைகளை வழங்குது. இந்த குறிப்பிட்ட நாள்ல இந்த தெய்வீக வைகுண்ட துவாரம் வழியா போகக்கூடிய நபர்கள் வைகுண்டத்தை அடைவாங்க அப்படின்னு நம்பப்படுது. இதன் விளைவாக வைகுண்ட ஏகாதசியோட மகிமையில பங்கேற்கிறதுக்காக பக்திமிக்க யாத்ரீகர்கள் மற்றும் மதிப்பிற்குரிய பிரமுகர்களின் பெரும் வருகையை ஆலயம் அனுபவிக்குதுன்னு தான் சொல்லணும். ஸ்ரீரங்கத்தோட கொண்டாட்டங்கள் பார்க்கலாமா? ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசியின் துடிப்பான மயக்கக்கூடிய கொண்டாட்டங்களோட ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில் எதிரொலிக்குது. இது இருபது நாட்கள் நீடிக்கும் ஒரு பெரிய திருவிழா. இந்த மகிழ்ச்சியான நிகழ்வை இரண்டு தனித்தனி பகுதிகளா பிரிக்கலாம். முதல் பத்து நாட்களை உள்ளடக்கிய பாகல் பத்து மற்றும் அடுத்த பத்து நாட்களை உள்ளடக்கிய ரா பாத்து. இந்த முழு காலகட்டத்திலையும் விஷ்ணு மதிப்பிற்குரிய மூலவர் ரங்கநாதராக திகழ்கிறார். பக்தி கொண்ட பக்தர்களுக்கு தனது தெய்வீக ஆசீர்வாதங்களை வழங்குகிறார். அதே நேரத்துல அவருடைய பிரகாசிக்கக்கூடிய முத்தங்கி உடையில அலங்கரிக்கப்பட்டு மயக்கக்கூடிய முத்துக்களால அலங்கரிக்கப்படுறாரு.
மகத்தான உச்சத்தை நோக்கி எதிர்பார்ப்பு உருவாகி வரும் நிலையில வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய புனித நாள்ல ஒரு அசாதாரண நிகழ்வு நடைபெறுது. நம்பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுற அற்புதமான உற்சவர் சிலை மோகினி வடிவத்தை எடுத்து விசுவாசம் உள்ள பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இந்த தனித்துவமான நிகழ்வு வைகுண்ட ஏகாதசியோட முக்கிய சிறப்பம்சத்திற்கு மேடை அமைக்குதுன்னு தான் சொல்லணும். நேற்று இது நடைபெற்றது. இந்த புனிதமான நாள்ல விடியற் காலையில விலைமதிப்பற்ற வைரங்கள் மற்றும் ரத்தின கற்களால் அலங்கரிக்கப்பட்ட திகைப்பூட்டக்கூடிய கவசத்துல நம்பெருமாள் தனது முழு மகிமையோட வெளிப்படுறார். மிகவும் மரியாதையுடன் அவர் கருவறையிலிருந்து வைகுண்டத்தின் புகழ்பெற்ற வடக்கு நுழைவாயிலான பரமபத வாசல் வழியா ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்படுறார். ஆண்டோட பெரும்பகுதிக்கு சீல் வைக்கப்பட்டிருக்க இந்த நுழைவாயில் வைகுண்ட ஏகாதசியின் புனித சந்தர்ப்பத்தில் பிரத்யேகமாக திறக்கப்படுது. இந்த நுழைவாயில் வழியாக போகக்கூடிய அதிர்ஷ்டசாலி ஆன்மாக்கள் விஷ்ணுவின் வான வாசஸ்தலமான வைகுண்டத்தை அடைவாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த வானவாசல் ஆழ்நிலை பேரின்பம் மற்றும் நித்திய ரட்சிப்பின் வாக்குறுதியின் காரணமா ஸ்வர்க்கவாசல் அப்படின்னும் இது அழைக்கப்படுது. இப்படியாக பக்தர்கள் இந்த பிரமிக்க வைக்கும் கொண்டாட்டத்தில் மூழ்கும் போது விஷ்ணு பகவான் தங்களுக்கு வழங்கிய தெய்வீக ஆசீர்வாதங்கள்ல மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவில் வைகுண்ட ஏகாதசியின் காலத்தால் அழியாத கவர்ச்சியை உள்ளடக்கி அதன் வழிபாட்டாளர்களின் இதயங்களில் ஊடுருவி ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் பக்திக்கு சான்றாக நிற்குது. சரி, இந்த வேளையில இனிய வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு வைகுண்ட ஏகாதசியின் இந்த மங்களகரமான தருணத்தில் விஷ்ணு பகவான் தனது விருப்பமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு வழங்குவார். மேலும் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நனவாகும். சொந்தங்களே, வைகுண்ட ஏகாதசியின் புனிதமான தருணத்தில் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் இதயபூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் மோக்ஷதா ஏகாதசியின் புனித நாள்ல அனைத்து மகிழ்ச்சியும் நல்ல ஆரோக்கியமும் இருக்க வாழ்த்துக்கள். மகாவிஷ்ணுவோட மகிமையையும் மனித குலத்தை காப்பாற்ற ஒவ்வொரு முறையும் அவர் எடுக்கும் அவதாரமும் தீமையை வென்றதையும் கொண்டாடுவோம். இனிய மோக்ஷதா ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி விஷ்ணுவின் விருப்பமான ஆசீர்வாதங்களோட நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்களுக்கும் உங்க அன்புக்குரியவர்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியான ஏகாதசியா இது அமையும். நாம எல்லாருமே நம்ம அகங்காரத்தை விட்டுட்டு கருணையுள்ள விஷ்ணுவின் முன் தலை வணங்குவோம். நமது பாவங்கள் எல்லாமே நீங்கி சிறந்த மனிதர்களாக வெளிப்படுவோம். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியான மற்றும் ஆனந்தமான வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசியின் சிறப்பு பத்தி சொல்லணும்னா, ஏகாதசி தெய்வம் மக்களின் பாவங்களை நீக்கக்கூடிய சக்தி கொண்டதனும் இந்த நேரத்தில் விரதம் கடைபிடித்து வழிபடுபவர்கள் வைகுண்டத்தை அடைவார்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. சரி, இந்த வைகுண்ட ஏகாதசி நல்ல நாளா அப்படின்னு உங்க எல்லார் மனதிலையுமே ஒரு சந்தேகம் வரும். வைகுண்ட ஏகாதசி ஒரு முக்கியமான இந்து பண்டிகை. இந்த நாள்ல இறந்தவங்க பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில இருந்து விடுபட்டு வைகுண்டத்தை அடைவாங்க அப்படின்னு நம்பப்படுது. குருஷேத்திர போறப்போ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வழங்கிய பகவத்கீதை உபதேசத்தோட இது தொடர்புடையதுன்னு சொல்லலாம். சரி, ஏகாதசி எடுக்கிறதுனால என்ன பலன்?
உடவண்ண ஏகாதசி அப்படின்றது ஒரு மத நாள். அங்க விரதம் இருக்கிறது தங்களுக்கு ஆறுதலையும் இறந்ததுக்கு அப்புறமா விஷ்ணுவோட பாதுகாப்பையும் தரும் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. உடல் திறனும் உறுதியும் உள்ளவங்க நாள் முழுக்க தண்ணீர் மட்டும் அருந்தி கடுமையான விரதத்தை கடைபிடிக்கணும். விஷ்ணு ஏகாதசி அன்னைக்கு ஏன் வழிபடப்படுது? ஸ்கந்த புராணத்தின்படி இந்த மாதத்தின் தெய்வம் வாமன பகவான் அப்படின்றதுனால ஆஷாட மாதத்துல வாமனரை வழிபடும் மரபு இருக்கு. ஆஷாட மாதத்தோட ஏகாதசி மற்றும் துவாதசி தேதிகள்ல சிறப்பு வழிபாடு மற்றும் விரதம் இருக்கிறது இதுல அடங்கும்னு சொல்லலாம். என்ன சொந்தங்களே, வைகுண்ட ஏகாதசி பற்றி, அதுவுமே வந்து மோக்ஷதா வைகுண்ட ஏகாதசி பத்தி இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க இந்த சொர்க்கவாசல் திறப்புல கலந்துக்கிட்டீங்களா, சொர்க்கவாசலுக்குள்ள போயிட்டு வந்துட்டீங்களா, மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாதுங்க, பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றேனோ உங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்க உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசகர போலீஸ், திரும்ப உங்களை அடுத்து ஒரு அருமையான ஆன்மீக தகவலோட சீக்கிரத்திலேயே சந்திக்கிறேன். Until then signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Tata, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.